الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الدنيا. அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு தலைப்பில் இன்று பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது மஸ்ஜிதுடைய சிறப்புகள், மஸ்ஜிதில் என்னென்ன பணிகள் நடக்க வேண்டும், மஸ்ஜிதை யார் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் கொஞ்ச நேரம் பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரிகளே, உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும், உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் நாங்கள் பொறுப்புதாரிகள். ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் விசாரிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு எஜமான் அவனுடைய கூலி தொழிலாளிகளுக்கு அவனுடைய தொழிற்சாலையிலே, அவனுடைய கடையிலே, அவனுடைய வியாபார நிலையங்களிலே வேலை செய்யக்கூடியவனுக்கு பொறுப்புதாரி. அந்த பொறுப்பை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் அந்த எஜமானிடத்தில் விசாரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல் ஒரு கணவன் மனைவிக்கு, ஒரு பெற்றோர் பிள்ளைகளுக்கு பொறுப்புதாரிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பொறுப்பை பற்றி, கணவனுடைய பொறுப்பை பற்றி, அதாவது மனைவியை எவ்வாறு வழிநடத்தினாய் என்ற கேள்வியை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் கேட்பதற்கு இருக்கின்றான். அதே போன்று பிள்ளைகளை, பெற்ற பிள்ளைகளை நீ எவ்வாறு வழிநடத்தினாய் என்று அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளையிலே கேள்வி கேட்க இருக்கின்றான். இப்படியான சில கேள்விகள் நாளை கியாமத்துடைய நாளையில் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கேட்கப்பட இருக்கின்றது. என்னிடத்திலும் தான், உங்களிடத்திலும் தான், எல்லோரிடத்திலும் தான். எல்லோரிடத்திலும் இவ்வாறான கேள்விகள் மௌத்துக்கு பின்னால் கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த ஹதீஸின் மூலமாக விளங்கி வைத்திருக்கின்றோம். நாங்கள் முஸ்லீம்கள், அன்புக்குரியவர்களே, நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் கலிமா சொன்னவர்கள் என்ற வகையில் ஒரு கம்யூனிட்டியாக, ஒரு சொசைட்டியாக வாழக்கூடிய சமூகம். நாங்கள் தனித்து வாழ முடியாது, எங்களால் தனித்து வாழ முடியாது. நாங்கள் ஒரு கம்யூனிட்டியாகத்தான் வாழ வேண்டும், நாங்கள் ஒரு சமூகமாகத்தான் வாழ வேண்டும். இந்த கம்யூனிட்டியாக, இந்த சொசைட்டியாக வாழக்கூடிய சமூகத்துக்கு ஒரு இடம் தேவை. அவருடைய விடயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு, அவருடைய விடயங்களை செய்து கொள்வதற்கு ஒரு இடம் தேவை. அதுதான் மஸ்ஜிதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கிராமங்களிலும் பார்க்கின்றோம், மாஷா அல்லாஹ், மஸ்ஜிதுகள் கம்பீரமாக காட்சியளிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அழகான முறையில் பள்ளி வாயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றது, அழகான முறையில் பள்ளி வாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மாடிக்கு இரண்டு மாடி பள்ளி வாயில்கள் எங்கள் ஒவ்வொருவருடைய கிராமங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது ஒரு கம்யூனிட்டியாக, ஒரு சொசைட்டியாக இருக்கக்கூடியவர்கள் மஸ்ஜித், அதாவது பேஸ் சொசைட்டியாக இருக்க வேண்டும், மஸ்ஜிதுடைய பேஸ் சொசைட்டியாக இருக்க வேண்டும். இந்த மஸ்ஜிதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுதோ, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, அல்லாஹு தாலாவுக்கு ஒரு கிராமத்தில் விருப்பமான இடம் இருக்கும் என்றிருந்தால் அது பள்ளி வாயில் மஸ்ஜித் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாபுகலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாக்குஹா, அல்லாஹுக்கும் நபிக்கு மிகவும் வெறுப்பான இடம் இருக்கும் என்றிருந்தால் அது கடைத்தெரு என்பதாக, சூக் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அன்புக்குரியவர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம் ஒவ்வொரு ஊரிலும் அல்லாஹுக்கு விருப்பமான இடம் அது ஒரு சின்னோரு கொட்டேஜாக இருக்கலாம், சின்னோரு குடிசையாக இருக்கலாம், பள்ளி வாயில் என்று சிறியதாக அமைக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹுக்கு விருப்பமான இடம் அந்த பள்ளி வாயில் தான். பள்ளி வாயில் ஒரு சிறிய குடிசையாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய கிராமங்களில் பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கின்றது. அல்லாஹ் எந்த இடத்துக்கு சிறப்பை கொடுப்பான் என்றால் அந்த குடிசையாக இருக்கக்கூடிய பள்ளி வாயிலுக்கு தான் முதலாவது சிறப்பை கொடுப்பான். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்று பார்க்கின்றோம் எம்மில் அதிகமான மக்கள் பள்ளி வாயிலை விட்டும் தூரமாகி விட்டார்கள். ஜும்ஆவுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டாலும் ஏனைய ஐந்து நேர தொழுகைகளை எடுத்துக்கொண்டாலும் இன்று எங்களுடைய வாலிப சமூகம், யங் ஜெனரேஷன், அதே போன்று வயது வந்தவர்கள், வயசாளிகள் அனைவர்களும் பள்ளி வாயிலை விட்டும் தூரமாகிவிட்ட காட்சியை நாங்கள் முழு உலகத்திலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அல்லஃபல் மஸ்ஜித அல்லஃபல்லா, யார் பள்ளி வாயிலோடு, யாருடைய உள்ளம் பள்ளி வாயிலோடு இறுக பிணைக்கப்பட்டிருக்கின்றதோ அல்லாஹ் அவர்களை அன்பு வைப்பான் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மஸ்ஜிதோடு நாங்கள் ஒவ்வொருவரும் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது எந்த அளவுக்கு என்றால், மக்காவில் பிறந்தார்கள். அந்த மக்காவில் அந்த பிறந்த அதாவது பிறந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சரியான வரவேற்பு, சரியான welcome கிடைக்கவில்லை. என்ன செய்தார்கள்? மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனாவுக்கு போகிற நேரத்தில் பைத் படித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள் வரவேற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மதீனாவுக்கு சென்ற நோக்கம் என்னவென்றால், ஒரு முறையான தீனுள்ள ஒரு சொசைட்டியை ஃபோம் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்லாச பயணம் செல்லவில்லை. ஒரு முறையான ஒரு தீனுள்ள ஒரு சொசைட்டியை ஃபோம் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மதீனாவுக்கு ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த மதீனாவில முதலாவது குபாவுடைய பள்ளிவாசல், அதற்கு பின்னால மஸ்ஜிதுன் நபவி, இதற்குத்தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள். அல்லாஹ் முதன் முதலில் இந்த பூமியை படைக்க, அதாவது இந்த பூமியில் முதன் முதலாவதாக படைக்கப்பட்ட இடம் காபத்துல்லா அமைந்திருக்கக்கூடிய பூமியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்ன அவ்வள பைத்தி முலிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கம் வஹுதல்லில் ஆலமீன். அல்லாஹ் சொல்லுகின்றான், பூமியில படைக்கப்பட்ட முதலாவது கட்டப்பட்ட ஆலயம் இந்த காபத்துல்லா என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மஸ்ஜிதுக்கு அந்த அளவுக்கு கண்ணியத்தை கொடுக்கின்றான். முழு உலகத்திற்கும் அல்லாஹ் பரக்கத்தை இறக்குவதாக இருந்தால் அந்த காபத்துல்லா, அதற்கு பின்னால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார் அன்புக்குரிய தாய்மார்களே, அதற்கு பின்னால் ஒவ்வொரு ஊர்களுக்கும் அந்த ஒவ்வொரு ஊர்களுக்கும் அந்த அல்லாஹுடைய ரஹ்மத் பங்கீடு செய்யப்படுகின்றது. அந்த கிராமங்களில் முதலாவது பள்ளி வாயிலுக்குத்தான் அந்த ரஹ்மத் பங்கீடு செய்யப்படுகின்றது என்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹிஜ்ரத்துக்கு பின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தது ஒரு மஸ்ஜிதை பற்றித்தான், ஒரு மஸ்ஜித் அமைய வேண்டும் என்பதை பற்றித்தான். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் மஸ்ஜித் எங்களுடைய சமூகத்தில் எங்களோடு எவ்வாறு பின்னி பிணைக்கப்பட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. அதாவது நாளை கியாமத்துடைய நாளையில் எந்த நிழலும் இல்லாத 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அந்த நிழலை கொடுப்பான் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒரு மனிதர் யார் தெரியுமா?
அதில் ஒரு கூட்டம் யார் தெரியுமா? ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதன் இருக்கின்றான், அவனுடைய உள்ளம் அப்படியே மஸ்ஜிதோடு திளைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளையில் அவனுடைய நிழலை வாரி வழங்குவான் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மஸ்ஜித் என்றால் என்ன சகோதரர்களே? மஸ்ஜித் என்றால் பொருள் மாத்திரம் பார்க்கக்கூடாது. மஸ்ஜித் என்றால் சஜத என்ற சொல்லில் இருந்து வந்தது. சஜத யஸ்ஜுது, அதிலிருந்து வந்ததுதான் மஸ்ஜித். சுஜூது செய்யக்கூடிய இடம், அல்லாஹுவை சிரம் பணியக்கூடிய இடம் என்பதாகத்தான் அதற்கு கருத்து சொல்லுவார்கள். ஆனால் இந்த மஸ்ஜிதில் தான் அன்புக்குரியவர்களே, எங்களுடைய கிராமத்தில் உள்ள எல்லா சகல விடயங்களும் இந்த மஸ்ஜிதில் தான் நடைபெற வேண்டும். எங்களுடைய நிக்காஹா, எங்களுடைய ஜனாசாவா, எங்களுடைய திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையா, எங்களுடைய திருமணத்தை கணவன் மனைவிக்குள்ளால உள்ள பிரச்சனையா, ஊரில் இரண்டு சாராருக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையா, அதே போன்று தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனையா, அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே எதுவாக இருந்தாலும் இந்த மஸ்ஜிதில் பேசி முடிவெடுக்கப்படக்கூடிய இடம்தான் இந்த மஸ்ஜிதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹ் மன் ஆமன பில்லா, அதாவது அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வ அகாம ஸலா, அவர்கள் ஐந்து நேரமும் இமான் ஜமாஅத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான். ஒரு மனிதனை நீங்கள் காணுகின்றீர்கள், அவன் என்ன செய்கின்றான்? ஐந்து நேரமும் பள்ளி வாயிலுக்கு சென்று வந்து கொண்டிருக்கின்றான். நீங்கள் அவனை பார்த்து ஈமான்தாரி என்று சொல்லுங்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். என் அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியார்களே, பள்ளி வாயிலை நிர்வகிக்கக்கூடியவர்கள், பள்ளி வாயில் என்பது பைத்துல்லா, அல்லாஹுடைய வீடு. இந்த வீட்டை நிர்வகிக்கக்கூடியவர்கள் முதலாவது ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வ அகாம ஸலா, இரண்டாவது ஐந்து நேரமும் தொழுகை நிலை நாட்ட வேண்டும். வ ஆத்த ஜக்கா, அவர்கள் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லா, சட்டம் நீதி என்று வரும் பொழுதோ சொந்தக்காரனுக்கு ஒரு சட்டம், பிரத்தியானுக்கு ஒரு சட்டமாக இருக்கக்கூடாது. சட்டம் செய்வதில், நீதி செய்வதில் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது என்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவில் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இப்படியான விடயங்கள் எமது நிர்வாகத்தில், எமது கிராமங்களில் நடைபெறுகின்றதா என்று பார்த்தால், சொந்தக்காரன் என்று வந்தால் வேறு சட்டம், ஹராமை ஹலாலாக்குவார்கள், ஹலாலை ஹராமாக்குவார்கள். இப்படித்தான் எங்களுடைய நிர்வாகிகள். பிரத்தியான் என்று வந்தால் அவனுக்கு இல்லாத பொல்லாத சட்டங்களை எல்லாம் போடுவார்கள், செய்வார்கள். ஆனால் நிர்வாகி என்று வந்தால் ஊரார் எல்லோரும் ஒன்றாகத்தான் நினைக்க வேண்டும். ஊரில் இருக்கக்கூடிய எல்லோரையும் ஒன்றாகத்தான் நினைக்க வேண்டும். சொந்தக்காரனுக்கு ஒரு சட்டம், பிரத்தியானுக்கு ஒரு சட்டமாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் நிர்வாகம் செய்ய முடியாது. எங்களுடைய சமூகம் இன்று நிர்வாகத்துக்கு வருவதற்காக அடிதடிப்படுகின்றார்கள், போட்டி போடுகின்றார்கள். நாங்கள் பார்த்தோம், நிர்வாக தெருவில் அடிதடிப்பட்டு, பிரச்சினைப்பட்டு, சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கோர்ட்டுக்கு போன சம்பவங்கள் ஏராளமாக எங்களுடைய திருநாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, it is not a seat of respect. நாங்கள் நினைக்க வேண்டும், இது it is not a seat of respect, it is a responsibility, it is a seat of responsibility. அன்புக்குரியவர்களே, கண்ணியத்துக்குரிய சீட் அல்ல, மரியாதைக்குரிய சீட் அல்ல, இது மரியாதைக்குரிய இடம் அல்ல. தலைவர் பதவிக்கு வந்துவிட்டால் நாங்கள் கண்ணியம் கிடைத்து விட்டது என்று யோசிக்கக்கூடாது. நான் நிர்வாகத்துடைய செயலாளராகிவிட்டால் எனக்கு கண்ணியம் கிடைத்து விட்டது, நான் நிர்வாகத்துடைய ட்ரெஸரராகிவிட்டால் எனக்கு நிர்வாகத்துடைய கண்ணியம், ஊரில் கண்ணியம் கிடைத்து விட்டது என்று யோசிக்கக்கூடாது. ஆனால் நெருப்பை சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்ற முடிவைத்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். நான் தலைவராக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால், செயலாளராக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால், ட்ரெஸரராக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டால், ஏனைய உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டால், அன்புக்குரியவர்களே, நான் ஒரு நெருப்பை, நான் ஒரு அமானிதத்தை சுமந்திருக்கின்றேன் என்றிலிருந்து அந்த அமானிதத்தை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் அதற்குரிய விடிவுகளை, விடைகளை தேட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, நாங்கள் நினைக்கக்கூடாது, நான் நிர்வாகத்துக்கு வந்துவிட்டால் எனக்கு திருமணத்துக்கு செல்லுவார்கள், ஊரில் உள்ள எல்லா விடயத்துக்கும் எங்களுக்கு முதலாவது சொல்லுவார்கள், எங்களுக்கு ஒரு கண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்து நிர்வாகத்துக்கு வரக்கூடாது, நிர்வாகம் செய்வதற்கு வரக்கூடாது. அப்படி என்றால் நியத்து பிழை. நாங்கள் நிர்வாகத்துக்கு வருவதற்கு யார் ஆசைப்படுவார்களோ கியாமத்துடைய அடையாளத்தில் ஒன்று என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகில் முக்கியமான ஒரு ஆட்சியாளர். அவருடைய ஆட்சி இன்றும் முஸ்லீம்கள், நன்முஸ்லீம்கள் எல்லோரும் விரும்புகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் என்ற வகையில் நாங்கள் மஸ்ஜித் நிர்வாகிகள் நினைக்கக்கூடாது. பில்டிங் மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, அந்த ஊருடைய பொறுப்பை அல்லாஹ் எங்களுக்கு அமானிதமாக தந்திருக்கின்றான். அந்த ஊரில் ஸ்பிரிச்சுவல், எடுகேஷனல், எக்கனாமிக்கல், சோசியல் இப்படியான விடயங்கள் அந்த ஊரில், அந்த மஸ்ஜிதில் நடைபெற வேண்டும். ஸ்பிரிச்சுவல் என்றால் ஆத்மீகம் எங்களுடைய ஊரில் நடைபெற வேண்டும்.
ஆத்மீகத்தில் எங்களுடைய ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், சிறுவர்கள் எல்லோரையும் நாங்கள் ஃபோம் பண்ண வேண்டும். நான் ஒவ்வொரு நிர்வாகியும் யோசிக்க வேண்டும், நான் நிர்வாகத்துக்கு வந்து விட்டேன், அல்லாஹ் எனக்கு இந்த அமானிதத்தை தந்து விட்டான், ஊரில் ஹராமான செயலை இல்லாமல் ஆக்க வேண்டும். அன்றைய காலத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் நடுநிசியிலே செல்வார்கள், அந்த ஊரை சுற்றி பார்ப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஊரில் என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றது என்று பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் ஊரில் நடுநிசியில செல்வார்கள். ஆனால் அப்படியான விடயங்கள் எங்களுக்கு மத்தியிலே நடைபெறுகின்றதா? இல்லை. நாங்கள் நிர்வாகி ஆகிவிட்டால் ஒரு கூட்டத்துக்கு வந்தால் அடுத்த கூட்டத்துக்குத்தான் பள்ளி வாயிலுக்கு வருவது, அடுத்த கூட்டத்துக்கு வந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, அல்லது பள்ளி வாயிலில் வெள்ளிக்கிழமைக்கு மாத்திரம் அந்த நிர்வாகி வந்து அந்த கூட்டங்களை கலந்து கொள்வார். இப்படி அல்ல, இதுவல்ல முறை. அவர் 5 நேரமும் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். ஸ்பிரிச்சுவல், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆத்மீக வழியில் எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய சொசைட்டியை ஃபார்ம் பண்ண வேண்டும். ஸ்பிரிச்சுவல் சொசைட்டியாக, ஸ்பிரிச்சுவல் பேஸ் சொசைட்டியாக எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய கம்யூனிட்டியை உருவாக்க வேண்டும். அதே போன்று எடுகேஷனல், கல்வி சம்பந்தமான ஒரு சொசைட்டியாக, சமூகமாக எங்களுடைய சமூகத்தை நாங்கள் ஃபார்ம் பண்ண வேண்டும். அது ஆத்மீக கல்வியாக இருக்கலாம், லௌகீக கல்வியாக இருக்கலாம், இரண்டும் கொடுக்கப்படலாம். நாங்கள் இன்றைய காலத்தில் முடிவெடுத்து விட்டார்கள், அதாவது குர்ஆன் மாத்திரம்தான் அதாவது மத்ரஸாக்களில் பள்ளிவாயிலில் படித்து கொடுக்கப்பட வேண்டும் என்று. இல்லை சகோதரர்களே, ஆன்மீகமும் போதிக்கப்படலாம், லௌகீகமும் பள்ளிவாயிலில் மஸ்ஜிதில் போதிக்கப்படலாம். அதே போன்று எக்கனாமிக்கல், எவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற விடயங்கள் அனைத்தும் போதிக்கப்படக்கூடிய இடம்தான் இந்த பள்ளி வாயில் என்பதாக எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இன்று நாங்கள் பள்ளி வாயிலை சுருக்கி விட்டோம், தொழுவதற்கு மாத்திரம், சின்ன பிள்ளைகள் வந்து குர்ஆன் ஓதுவதற்கு மாத்திரம்தான் இந்த பள்ளி வாயில் என்பதாக நாங்கள் நினைத்து விட்டோம். ஒரு ஊரின் எல்லா சுமைகளும் நிர்வாகியுடைய தலையில் சுமத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நிர்வாகிகள் அதாவது சிந்திக்க வேண்டும், சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு அமானிதத்தை தந்திருக்கின்றான், அந்த அமானிதத்தை நான் சரியாக நிறைவேற்றி விட்டால் மௌத்துக்கு பின்னால் அந்த கேள்வியில் நான் தப்பித்து விடுவேன், இல்லாவிட்டால் என்னால் தப்பித்து கொள்ள முடியாது என்ற முடிவை எடுத்து அந்த நிர்வாகிகள், ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள நிர்வாகிகள், அந்த கிராமத்தில் உள்ள ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் அனைவர்களையும் ஒரு அதாவது நல்ல ஸ்பிரிச்சுவல் சொசைட்டியாக எங்களுடைய சொசைட்டியை மாற்ற வேண்டும். ஹராத்தை விட்டு எங்களுடைய வாலிபர்களை தடுக்க வேண்டும். நான் தலைவராக இருக்கின்றேன், என்னுடைய மகன் ஒரு தவறு செய்தால், என்னுடைய மகன் ஒரு இந்த அதாவது அதாவது ஹராத்துக்கு அடிமை, ட்ரக்ஸுக்கு அடிமைப்பட்டு விட்டால் அவன் ட்ரக்ஸ் பாவிக்கக்கூடியவனாக இருந்தால் அதை மறைத்து விடுவது. அப்படியாக நிர்வாகம் செய்ய முடியாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மஸ்ஜித் என்ற வரிசையில் அதிகமான விடயங்கள் பேசப்பட இருக்கின்றது. எஞ்சிய விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தினங்களில் பார்க்கலாம் என்று நான் சொல்லி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.